தினமணி ஜோதிடத்தின் சார்பில் அன்பின் வணக்கங்கள். தினமணி ஜோதிடத்திலிருந்து Perungulam Ramakrishnan Josiyar. september மாத பலன்கள். மேஷராசி அன்பர்களே, அடுத்தவர் நலம் காப்பதே லட்சியம் என்பதை கருத்தில் கொண்டு மற்றவர்களுக்கு உதவிகள் செய்யும் மேஷராசி அன்பர்களே, நீங்கள் புதுமைகளை விரும்புகிறவர். இந்த மாதம் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். எடுத்த காரியங்களில் தொய்வு ஏற்பட்டாலும் வேகம் பிடிக்கும். வீண் மனசஞ்சலம் உண்டாகும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் புதிய வாடிக்கையாளர்களை பிடிக்க கூடுதலாக அலைய வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது பணிகளை தாமதம் இல்லாமல் முடிக்க பாடுபடுவீர்கள். பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகளால் மனசஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையின் மூலம் அனுகூலம் உண்டாகும். வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. நினைத்ததை சாதிக்க மனவலிமை உண்டாகும். பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும். பணவரத்து திருப்தி தரும். வீண் கவலை ஏற்படலாம். மனதில் தேவையில்லாத எண்ணங்கள் எழும். கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்கும். பாடங்களை தாமதம் இல்லாமல் முடிப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். அரசியல் துறையினருக்கு கட்சி தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். உங்கள் செயல்பாடுகளை மேலிடம் உற்று நோக்கும். கட்சியில் உங்களை பற்றிய சலசலப்பு நீங்கும். தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து உங்கள் மனதில் இடம் பிடிப்பார்கள். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வருமானம் உயர வழிபிறக்கும். விமர்சனங்களையும் தாண்டி முன்னேறுவீர்கள். வேலைப்பழு காரணமாக வெளியில் தங்க நேரலாம். உங்களுக்கான இந்த மாதத்திற்கான பரிகாரம் சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி நவகிரகத்தில் செவ்வாயை வழிபட துன்பங்கள் நீங்கும், இன்பங்கள் உண்டாகும். செவ்வாய் தோறும் முருகன் வழிபாடு நன்மை தரும்.